திராவிட இயக்கத்தை ஒழிப்பதே என்னுடைய வேலை. யார் சொல்கிறா? சீமான்.
சீமான்.
திராவிட இயக்கத்தை ஒழிக்கணுங்கிறாரு. அப்போ இப்படி திராவிட இயக்கம் திமுக அதிமுக தொண்டை நாம் தமிழர் போடுவான்? அதுக்கு வாய்ப்பு இல்லை. நாம் தமிழர் என்பது திமுக அதிமுக எதிர்க்கக்கூடிய முறை போடுற ஓட்டு.
நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடைஞ்சிட்டே வராங்க. அரசியல் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு. நம்ம அந்த கட்சியை சாதாரணமாக தான் எடை போடணுமா?
சினிமா எடுப்பதும் அரசியல் பண்ணுவதும் வேறு வேறு தொழில். இது மலர் கிரீடம், இது முள் கிரீடம். தலையில் மலர் கிரீடம் தான் வாசம் வரும், முள் கிரீடம் ரத்தம் வரும். வெற்றி பெற்று வெறுகிற கூட்டணி, அதிகாரத்துக்கு போகிற கூட்டணி தான் திமுக அதிமுக கூட்டணி. நாம் தமிழர் கூட்டணி பரிசோதனை கூட்டணி. பரிசோதனை கூட்டணியில் இருப்பானா, கட்சி தொண்டை போகிறா ஜெயிச்சு பதவிக்கு போகிற கூட்டணியில் இருப்பானா? பாமகவுக்கு இந்த விக்கிரவாண்டி தேர்தல் அதுவும் ஒன் இயர் பெல்ட்டில் வாழ்வா சாவா போராட்டம். திமுக எதிர்த்து முப்பத்தி மூணாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கு. திமுக கார விலைக்கு எங்கே போவான்? எந்த கட்சிக்கு போவான்? அதிமுக தான் போவான். பாஜக போக மாட்டான், காங்கிரஸ் போக மாட்டான், கம்யூனிஸ்ட் போக மாட்டான், சிறுத்தை போக மாட்டான்.
உங்க ஹாலிடேஸை ஜாலிடேஸா மாத்த ஜெய்சன் டூரிசம் இருக்கே. ஜெய்சன் டூரிசம்க்கு கால் பண்ணுங்க, புக் பண்ணுங்க, ட்ரிப்பை என்ஜாய் பண்ணுங்க. Turnham Homes, Elai Beach Meadow, Farm and Residential Plot in Cuddalore.
Citi Fox Media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த இடைத்தேர்தலில் பாமகவுக்கு எந்த அளவுக்கு முக்கியம் வாய்ந்ததாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, பாமகவுக்கு இந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குறைந்தபட்சம் ஒரு பத்து சட்டமன்ற உறுப்பினர்களாவது வெற்றி பெற்றால்தான் பாமகவுடைய எதிர்காலம். பத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் கீழே அந்த வெற்றி கிடைக்கவில்லை என்றால் சின்னமும் இப்போ போச்சு. சின்னத்தையும் தக்க வைக்கணும், அதே போல் கட்சியையும் தக்க வைக்கணும். இப்படி பல கேள்விக்குறிகள் பாமகவை சுற்றி இருக்குது. பாமகவுக்கு இந்த விக்கிரவாண்டி தேர்தல் ஒன் இயர் பெல்ட்டில் வாழ்வா சாவா போராட்டம். திமுக எதிர்த்து முப்பத்தி மூணாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கு. இது முழுக்க பிஜேபி வாக்கு அல்ல. முப்பத்தி மூணாயிரம் வாக்கும் பாமகவுக்கான வன்னியர் வாக்கு அந்நியருக்கு இல்லை. இதுதான் அந்த கோஷம். அப்போது இந்த முப்பத்தி மூணாயிரம் வாக்கு வாங்குவதன் மூலம் கூட்டணி கட்சிகளோடு பேரம் பேசுவதற்கு இது பயன்படும். கண்டிப்பாக திமுக இல்லை, அதிமுகவில் தான். அதிமுக பேரம் பேசுவதற்கு இந்த வாக்கு எண்ணிக்கையை காமிக்க வேண்டியிருக்கு. அதிமுக வாக்கு திமுகவை நோக்கி போகுதா இல்லை பாமகவுக்கு வருதா? ஏன்னா பாமக வாக்கு முப்பத்தி மூணாயிரம், அதிமுக வாக்கு அறுபத்தி ஐயாயிரம், திமுக வாக்கு எழுபத்தி ரெண்டாயிரம். நாடாளுமன்ற தேர்தலில் விழுந்த வாக்கு. இந்த தேர்தலில் பாமக முப்பத்தி மூணாயிரத்தில் இருக்கா, திமுக எழுபத்தி ரெண்டாயிரத்துல இருக்கா, அதிமுக அறுபத்தி ஐயாயிரம் ஓட்டு யார் யாருக்கு பிரிஞ்சு போச்சு? இந்த தேர்தலை தெளிவாக தெரிஞ்சு போயிடும். இதை இந்த வன்னியர் வாக்கு வங்கியை பாமக பக்கம் திருப்ப வேண்டிய தேவை இருக்குது இந்த இந்த தேர்தலில். திமுகவுக்கு போயிடுச்சுன்னா பாமகவுக்கு அதிமுக டிமாண்ட் இருக்காது. முப்பத்தையாயிரம் ஒரு ஐம்பத்தையாயிரமாவது ஆகணும். இருபதாயிரம் ஓட்டை திமுக கூட்டணியிலிருந்து உடைச்சி எடுத்திருக்கேன், அதிமுக கூட்டணியிலிருந்து உடைச்சி எடுத்திருக்கேன்னு நிரூபிக்கணும். இதே முப்பத்தி மூணாயிரம் ஓட்டு இருந்ததுன்னா பாமகவுக்கு கேட்ட சீட்டை கூட்டணி கட்சி தரமாட்டான். இடைத்தேர்தல் என்பது உண்மையாகவே பாமகவுக்கும் சரி திமுக திமுக வெற்றி பெற்றோம். ஏன்னா இடைத்தேர்தலில் எப்பவுமே ஆளுங்கட்சியாக ஜெயிக்கும். ஆனால் பாமகவை பொறுத்தவரை முப்பத்தி மூணாயிரத்தில் இருக்கா, இல்லை இருபத்தி மூணாயிரம் இருக்கா வருதா, இல்லை ஐம்பத்தி மூணாயிரம் போகுதா?
ம்
அதிமுக வாக்கு யாருக்கு போக போகுது? திமுகவுக்கு போகும் என்பது இது எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்டது.
ஆனால் அதிமுக தொண்டன் எப்பயுமே திமுக ஓட்டு போட மாட்டாங்க என்பது தானே விதியாக இருக்குது. பேசப்படாத ஒரு விதினா அதுதானே.
இல்லை, அது அந்த விதி தப்பு. அது ஜெயலலிதாவோட போச்சு.
ஓகே, ஜெயலலிதா இறந்த பிறகே எல்லாம் போயிடுச்சு.
ஏன்னா அதிமுகவை பிஜேபி விழுங்க நினைக்கிறது. அப்போ அதுலேருந்து அவன் மீண்டு வரணும். மீண்டு வந்தால் யாருக்கு போடுவான்? திராவிட இயக்கங்களை ஒழிக்கணும்னு தானே பிஜேபியுடைய கொள்கை. அப்போ அவன் எதிரி யார் துரோகி யாருன்னு பார்க்குறான். பாமா அதிமுக தொண்டனுக்கு திமுக எதிரி பங்காளியே தவிர பகையாளியோ துரோகியோ கிடையாது.
ம்
ஆனால் பாஜக அதிமுகவை எப்படியாவது கைப்பற்றிடணும்னு நினைக்குது. இதுதான் அதிமுக தொண்டை பிஜேபி மீது கோபம் வர்றதுக்கு தான் காரணம். அப்போது திராவிட இயக்கம் சரி, திராவிட திமுகவையும் அழிக்கணும்னு நினைக்கிறான், அதிமுக அழிக்கணும்னு நினைக்கிறான். யார்? பிஜேபி. அண்ணாமலை ரெண்டையுமே சண்டை இழுக்கிறார். ஜெயலலிதா ஒரு இந்துத்துவா தலைவர் கொளுத்தி போடுறார். திமுக ஊழல் கட்சி, files one files two files இப்படி ஓடுது. அப்போது நம்மளையும் திட்டுறார், உங்களையும் திட்டுறார். திமுக கார விலைக்கு எங்கே போவான்? எந்த கட்சிக்கு போவான்? அதிமுக தான் போவான். பாஜக போக மாட்டான், காங்கிரஸ் போக மாட்டான், கம்யூனிஸ்ட் போக மாட்டான், சிறுத்தை போக மாட்டான். அதிமுக விளங்கினா திமுக போவான், திமுக விலகுனா அதிமுக போவான். அந்த கணக்கில் நீங்கள் பொன்முடி முதலே சொல்லிட்டார், இந்த தேர்தல் அதிமுக தொண்டை எங்களை பெருவாரிய வெற்றி வர வைப்பான்னு சொல்லிட்டார். இதை பரிசோதிக்கிற தேர்தல் தான் விக்கிரவாண்டி தேர்தல். முப்பத்தி மூணாயிரம் பாமக, அறுபத்தாயிரம் அதிமுக, எழுபத்தி ரெண்டாயிரம் திமுக. இந்த அறுபத்தி ஐயாயிரம் அதிமுக எங்கெங்கே போகுது, யார் யாருக்கு ஓட்டு போடுது, பாமக போகுதா திமுக போகுதா, இதை பரிசோதனை மையத்தில் பரிசோதிக்கிற இடம்தான் விக்கிரவாண்டி தேர்தல். தேர்தல் முடிந்த பிறகுதான் யாருக்கு இந்த அதிமுக ஓட்டு போய் சேர்ந்துருக்கு, திராவிட இயக்கத்தை அழிக்க முடியுமா அழிக்க முடியாதா, இல்லை இந்த அறுபத்தாயிரம் ஓட்டு பாமக போயிடுச்சுன்னா திராவிட இயக்கத்தை அழிச்சிடலாம். இதுதான் திராவிட இயக்கங்களை நம்பாமல் தொண்டை யாரை நம்புகிறான்? பாஜகவை நம்புகிறான். இதை தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு பரிசோதனை களம்தான் விக்கிரவாண்டி தேர்தல்.
இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் வந்து அதிமுக கிட்டையும் தேமுதிக கிட்டையும் ஆதரவு கேட்டிருக்காரு. இந்த ஆதரவு மூலியமா கேட்டது மூலியமாக அந்த ஓட்டுல எங்க பக்கம் போக வாய்ப்பு இல்லையா?
திராவிட இயக்கத்தை ஒழிப்பதே என்னுடைய வேலை. யார் சொல்கிறா? சீமா.
சீமான்.
அண்ணாமலை சொல்கிறதையே அவர் அவரும் சொல்கிறார்.
ம் ஆனால் ஆதரவு ஆதரவு கேட்டிருக்காரு.
அப்புறம் எப்படி ஆதரவு அவரை வளர்த்தி கொள்வதற்கு? அவர் நான் பெரிய கட்சி எட்டுலேருந்து பதினஞ்சுக்கு வந்துட்டேன்னு காண்பிப்பதற்காக ஒழிக்கிறது யாரை? திராவிட இயக்கத்தை ஒழிக்கணுங்கிறார். அப்போ இப்படி திராவிட இயக்கம் திமுக அதிமுக தொண்டை நாம் தமிழர் போடுவான், அதுக்கு வாய்ப்பு இல்லை. இது முழுக்க முழுக்க பாமகவுக்கு போதா திமுகவுக்கு போதா? இந்த பரிசோதனை களம் விக்கிரவாண்டி தேர்தலில் நாம் தமிழருக்கெல்லாம் போகாது. நாம் தமிழர் என்பது திமுக அதிமுக எதிர்க்கக்கூடிய முறை போடுற ஓட்டு.
ஓகே, அப்போ களம் யாருக்கும் யாருக்குமா இருக்கும்?
களம் வந்து பாமக திமுக தான். ஏன்னா அது வன்னியர் பெல்ட். அது திமுக வன்னியர் இருக்காங்க, அதிமுக வன்னியர் இருக்காங்க, பாமக வன்னியர் இருக்காங்க. இந்த வன்னியர் யாருக்கு ஆதரவு தெரிவி தெரிவிப்பார்கள் என்பதை நீங்கள் விக்கிரவாண்டி தேர்தல் வாக்கு எண்ணும்போது தான் தெரியும். இதை பொறுத்தான் திமுக களம் அமைப்பது, அதிமுக களம் அமைப்பது, பாமக ராமதாஸ் களம் அமைப்பது. எப்போ? சட்டமன்ற தேர்தலில். இதுக்கு இது ஒரு முன்னோடி. தேர்தல் முடிந்த பிறகு பல அதிர்ச்சி மாற்றங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடைஞ்சிட்டே வராங்க. அரசியல் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு. நம்ம அந்த கட்சியை சாதாரணமாக தான் எடை போடணுமா?
கடந்த காலத்தில் விஜயகாந்த் பதினாலு சதவீதம் வாங்கினார், காணாமல் போயிட்டார்.
ம்
வைகோ ஏழு சதவீதம் வாங்கிட்டார், முகவரியே இல்லை. பாமக எட்டு சதவீதம் வாங்குச்சு, முகவரியே இல்லை. மூன்றாவது சக்தி.
ம்
இப்படி கமலஹாசன் வந்தார், நாலு சதவீதம் வாங்கினார், தேர்தலை பார்த்தா ஓடியே போயிடுறாரு. குக்கர் வந்துச்சு டிடிவி, முதல் தேர்தலே நாலு சதவீதம். இப்போ அது எட்டாயிருக்கும். அது ஒரு ஃபார்வர்டு பிளாக் ஆகி போச்சுன்னு விமர்சனம் வருது.
ம்
முக்குளத்தோர் மட்டும்தாயா இருக்காங்க அந்த கட்சியில், வேறு யாருமே இல்லை.
ம்
அப்போது இதெல்லாம் அரசியல் களத்தில் மக்கள் சந்திக்கிற நிலை. இதில் தனித்து நின்று நாம் தமிழர் எத்தனை ஆண்டு காலம், இப்போ பதினஞ்சு வருஷம் ஆச்சு, ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதினஞ்சு வருஷத்தில் ஒரு எட்டு சதவீதம் தான் வந்திருக்கு. இது வைகோ விஜயகாந்த் நிலையில் தான் பார்க்கப்படுகிறது. அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சியில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தான் பாமக பதினெட்டுக்கு போதா பதினஞ்சுக்கு போதா
நாம் தமிழர்.
இதை பொறுத்து தான் அதனுடைய எதிர்காலம் தீர்மானிக்கக்கூடியதாக இருக்கும்.
தனித்தே போனால் அவங்க வெற்றி பெறுவாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்லை கூட்டணி வச்சே ஆகணுமா?
கூட்டணி வச்சா காணாமல் போயிடுவாங்க. திராவிட இயக்கத்தை ஒழிக்கணும்னு திராவிட இயக்கத்தில் கூட்டணி வச்சீங்கன்னா எப்படி ஓட்டு போடுவான்?
திராவிடம் இல்லாம விஜய் வராரு,
திராவிடம்லாம் எங்கே வேறு யார் கட்சி இருக்கா? விஜய் என்ன கட்சியை ஆரம்பிக்கலையே, க தேர்தலே சந்திக்கலையே, சினிமா மாதிரி இன்னும் ரிலீஸே ஆகலையே.
ஆரம்பிச்சிட்டார்ல. ஓகே
சினிமா எடுத்துகிட்டே இருந்தால் படம் பார்க்க முடியுமா? தேட்டரில் ஸ்க்ரீனில் கிடைக்குமா?
சார், கட்சி ஆரம்பிச்சு பேர் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு சார்.
ஏன் ஏங்க படம் எடுத்தாச்சு, இப்போ கேசட் வெளியே வெளியிட்டாச்சு, ட்ரையல் போட்டாச்சு.
ம்
இதை வந்து இப்படியே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா தியேட்டரில் படம் பார்க்க முடியுமா? முடியாது. தியேட்டரில் நாம் தமிழர் படம் பார்க்கலாம், அதிமுக பார்க்கலாம், திமுக பார்க்கலாம், கம்யூனிஸ்ட் பார்க்கலாம், சிறுத்தை பார்க்கலாம். விஜய் கட்சி தியேட்டருக்கே வரலையே. களத்தில் இந்த கட்சியில் களத்தில் இருக்கா இல்லையா?
ம்
வேட்பாளர் நிற்கிறாங்களா இல்லையா? போராட்டம், ஆர்ப்பாட்டம், உண்ணாவிரதம், களம் இருக்குது. சினிமா தியேட்டரில் படம் ஓடுது. விஜய் படம் இப்போ தான் ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஷூட்டிங் எடுத்தால் படம் வாங்காது, விநியோகஸ்தர் வாங்க மாட்டான், மக்கள் பார்க்க மாட்டான், மக்கள் கொண்டாட மாட்டான், கொடி கட்ட மாட்டான், தோரணம் கட்ட மாட்டான்.
ம்
அதனால் விஜய்க்கு அரசியல் அரசியல் என்பது சினிமாவை போல இல்லை. சினிமா எத்தனை படம் வேணால் எடுத்து ரிலீஸ் பண்ணலாம்.
ம்
ஆனால் சினிமா எடுப்பதும் அரசியல் பண்ணுவதும் வேறு வேறு தொழில். இது மலர் கிரீடம், இது முள் கிரீடம். தலையில் மலர் கிரீடம் வாசம் வரும், முள் கிரீடம் ரத்தம் வரும்.
ம்
சினிமா ரசிகர்களால் அது சினிமா தேட்டரு வாசலில் சினிமா விட்டு வரும்போது பைட் எடுக்கிறது போலத்தான் இருக்கே தவிர, நாம் நாம் தமிழரோட கூட்டணி சேர்வதா, அதிமுக கூட்டணி சேர்வதா, இதெல்லாம் தாண்டி தனியாக நிற்பதா என்ற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த எதிர்பார்ப்பை விஜய் முடிவு செய்தால்தான் நாம் தமிழர் போல விஜயும் ஒரு கட்சியாக அங்கீகரிக்கப்படும்.
இப்போ நாம் தமிழர் கட்சியோட கூற்று என்னவா இருக்குன்னா, ஆண்ட கட்சிகள் தவிர்த்து வேற யார் வந்தாலும் நாங்கள் கூட்டணி போக தயார்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் சொல்றாரு. அப்படி பார்க்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கலாம், விடுதலை சிறுத்தைகளா இருக்கலாம், இவங்க எல்லாமே சேர்த்து ஒரு மக்கள் நல கூட்டணி அமைக்கலாம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. இதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறீங்களா? இது ஒரு இடைத்தேர்தலை ஒரு முன்னுதாரணமாக வச்சுக்கலாம். இப்போ இடைத்தேர்தலே பார்த்தீங்கன்னா ராமதாஸ் ஐயாவை நீங்கள் ஏன் திட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் எதிர்த்து குரல் கொடுக்குறாரு. ஸோ இந்த கூற்றெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது இல்லை?
இந்த கூட்டணி அமைய வாய்ப்பே இல்லை.
டெஃபினட்டாக அமைய வாய்ப்பு இல்லை.
வெற்றி பெற்று வெறுகிற கூட்டணி, அதிகாரத்துக்கு போகிற கூட்டணி தான் திமுக அதிமுக கூட்டணி. நாம் தமிழர் கூட்டு கூட்டணி பரிசோதனை கூட்டணி. பரிசோதனை கூட்டணியில் இருப்பானா, கட்சி தொண்டை போகிறா ஜெயிச்சு பதவிக்கு போகிற கூட்டணியில் இருப்பானா? நாலு சீட்டு சிறுத்தை எம்எல்ஏவாக இருக்குது, வேலுமுருகன் எம்எல்ஏவாக இருக்கார், கம்யூனிஸ்டுகள் எம்எல்ஏ இருக்காங்க, சிபிஐ எம்எல்ஏவாக இருக்குது, சிபிஎம் இருக்குது, காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருக்குது. சீமானோடு சேர்ந்தால் இப்படி ஜெயிக்க முடியுமா? எம்எல்ஏ வர முடியுமா? வாய்ப்பு இல்லை. அதனால் சீமா இருபது சதவீதம் வாக்கை வச்சுருக்காருன்னா சீமானோடு போனால் இருபது பத்து சேர்ந்துச்சுன்னா முப்பதாகும், வெற்றி பெறலாம். இந்த எட்டு சதவீதமெல்லாம் தேர்தலில் களம் காண முடியாது. இவர்கள் நீங்கள் இது போன்ற ஒரு பரிசோதனை முயற்சி எடுப்பதற்கு தயாராக இல்லை.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.